ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வசியமும் ஒரு வித்வேஷமும் பண்ணுறோம் நம்ம. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நடுவில் இருக்கிற நபரை வந்து நம்ம பிரிக்கணும். அதாவது வந்து ரெண்டு பேருக்கு வசியம் பண்ணணும், அந்த கப்பில் வந்து வசியம் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நடுவில் இருக்கிற நபரை வந்து வித்வேஷனம் பண்ணணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அதாவது ஒரு ஒரு ஆசனம் மாதிரி போட்டுக்கோங்க. எந்த தேவதையை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு நெய்வேத்தியம் எல்லாமே வச்சுடுங்க. ஒன்று வந்து வசியம் பண்ணும்போது வசியத்துக்கு உண்டான எந்திரமும் மந்திரமும் ஒரு நுனி வாழை இலை போட்டுட்டு அதில் எந்திரம் மாதிரி எழுதிடுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அதாவது வசியம் பண்ண வேண்டியவங்களுக்கு வசிய எந்திரமும் மந்திரமும் எழுதுங்க. வித்வேஷனம் பண்ண வேண்டியவங்களுக்கு வித்வேஷன மந்திரமும் எந்திரமும் எழுதுங்க. எழுதிட்டு அதே மாதிரி முட்டையில் எலுமிச்சை பழத்தில் எழுதுங்க. பாவையை பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சரிசி மாவோ அல்லது கோதுமை மாவுலேயோ எழுதுங்க, அதாவது செய்யுங்க. பாவையை உருவத்தை பிடிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவங்கள நினச்சி பிடி பிடிங்க. அதாவது வந்து இப்போ ஒருத்தங்க ஒரு நபரை வித்வேஷனம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த அந்த நபருடைய உருவத்தை மனக்கண்ணில் நிறுத்தி அதுக்கப்புறம் அந்த பாவைக்கு ஒரு ஒரு உறுப்பாக கொடுக்கும்போது தான் அது வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த பாவையை நம்ம செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இப்போ வித்வேஷனம் பண்ணுறீங்கன்னா வித்வேஷன அந்த முட்டையில் நான் எழுதியிருக்கேன் பாருங்க, வித்வேஷன மந்திரம் எந்திரம் எல்லாமே எழுதியிருக்கேன். எலுமிச்சை பழத்துல எழுதியிருக்கேன். எந்திரமும் அந்த பாவைக்கு கீழே பார்த்தீங்கன்னா எந்திரம் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பாவைக்கு கீழே வித்வேஷன எந்திரமும் வச்சுருக்கேன். இவங்க இவங்க கிட்டேருந்து பிரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம உல்டாவாக வச்சுருக்கோம். ரெண்டு பாவை பண்ணியிருக்கேன், இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் பாவை, தலைக்கீழாக உல்டாவாக வச்சுருக்கேன். இவங்க இவங்க கிட்டேருந்து பிரியணும் அப்படின்றதுக்காக எந்திரம் மந்திரம் நுனி இலையிலையும் நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று வசியம் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி தான், உல்டாவாக வைக்கல, ரெண்டு பேரும் சேம் டைரக்ஷனில் வச்சுருக்கேன், ஆப்போசிட் டைரக்ஷனில் வைக்கல. ஒன்று. ரெண்டாவது, இந்த வித்வேஷனம் பண்ணும்போது ஒரு எதிரியை வந்து வீழ்த்தும் போது அதாவது வந்து ராகு காலம் அந்த மாதிரி டைமாக பார்த்து நம்ம சூஸ் பண்ணி பண்ணணும். ரெண்டாவது, அந்த எதிரியினுடைய அதாவது ராசி நட்சத்திரம், ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பூஜைலாம் பண்ணும்போது அந்த மாந்திரிகருக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஒன்று, அந்த எதிரியை வீழ்த்துறவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கணும், அந்த எதிரிக்கு சந்திராஷ்டமம் இருக்கணும். அப்போ தான் வந்து அது அந்த மரண யோகத்திலேயோ இல்லை வந்து யமகண்டத்திலேயோ செய்யும்போது பவராக வேலை செய்யும். மாந்திரிகருக்கு திரும்ப சொல்கிறேன், மாந்திரிகருக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, எதிரிக்கு சந்திராஷ்டமம் இருக்கணும். அன்றைக்கி ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கான்னு நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று, இந்த வசியை ரெண்டு பேரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பாவை, இவங்களுடைய பேர், ராசி நட்சத்திரம், அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ராசி எல்லாமே, டேட் ஆஃப் பர்த் என்ன டீட்டெயில்ஸ் தெரியுதோ எல்லாமே எழுதி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும், நடுவில் இருக்கிற நபர் வந்து பிரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம எந்திரம் பண்ணியிருக்கோம். இப்போ பாவை எல்லாமே உங்களுக்கு இதுக்கு வந்து நிறைய உரு கொடுக்கணும் வியூவர்ஸ். அவங்க அவங்களுக்கு தேவையான என்னுடைய சித்தி தேவதையும் நான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு வசியம் உண்டாக்க வேண்டிய வேறு, அதுக்கு தேவையான ஆகாரங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த வசியம் ஆகாரங்களையும் அந்த எதிரியும் இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த உல்டாவாக வச்சுருக்கேன். ஒன்று எந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த பாவெல்லாம் பண்ண பிறகு அவங்களுடைய ஆத்மாவை இந்த பாவைக்குள்ளே இறக்கணும். அதாவது அந்த எதிரியினுடைய ஆத்மாவை, ஆத்மானா செத்து போய் இறக்கணும் அதெல்லாம் கிடையாது. துளு ஆத்மா, அவங்களுடைய துளு ஆத்மாவை இந்த பாவைக்குள்ளே இறக்கணும். வசியம் பண்ணுறவங்களுடைய துளு ஆத்மாவும் இந்த பாவைக்குள்ளே இறக்கணும். இறக்கி ஒரு பிராண பிரதிஷ்டை மாதிரி கொடுக்கணும். இதெல்லாம் செய்யும்போது திசை கட்டு உடல் கட்டு போட்டுக்கணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கணும். நீங்கள் அந்த துளு ஆத்மாவை இறக்கிட்ட பிறகு நீங்கள் அந்த ஃபோட்டோக்கும் அந்த துளு ஆத்மா வச்சு வசிய மை, வித்வேஷனத்துக்குன்னு ஒரு மை இருக்கும். அதுவும் வந்து அந்த மை, அந்தந்த மை, அந்தந்த இயந்திரம், அந்தந்த மூலிகை அந்த மாதிரி. இப்போ நான் பார்த்தீங்கன்னா முடக்கத்தானம் வச்சுருக்கேன், முடக்கத்தான் வச்சுருக்கேன், ஊமத்தை வச்சுருக்கேன் நான். அப்புறம் வசியத்துக்கு வந்து சாதாரண குப்பைமேனி செடி வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொரு செடி எல்லாமே மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் போன அன்னைக்கு எடுத்தது. அதையும் நம்ம வித்வேஷனுக்கு என்ன மூலிகை, வசியத்துக்கு என்ன மூலிகை, எந்த டைம் அதை பறிக்கலாம் அப்படின்னு எல்லாமே வீடியோவும் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம செய்யும் போது தான் ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் கொடுக்கும் வியூவர்ஸ். இப்போ அவங்களுக்கு பூஜைலாம் ஒரு ஒரு இருபத்தோரு நாள் பதினோரு நாள் பூஜை முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு இந்த இதெல்லாம் பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். நம்மளுக்கு எந்திரம், சிவபெருமானுடைய அந்த விக்கிரகமும் வச்சுருக்கோம். நவபாஷா அதை பாருங்கள், ஸ்படிக, அதாவது சாரி இந்த லிங்கம் வச்சுருக்கோம் பாருங்கள், சிவலிங்கம் வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த வில்வ இலையும் நம்ம நம்மளுடைய கோயிலில் இருக்க அந்த வில்வ மரம், அதாவது மூணு இலை இருக்குது பாருங்கள், வரிசையாக இருக்குது பாருங்கள் வில்வ மரம், அதுவும் நம்ம வச்சுருக்கோம். அதாவது பாதரச லிங்கம் வச்சுருக்கோம். அதை மெர்க்கூரியில் செய்வோம் பாருங்கள், அந்த சிவலிங்கமும் அவங்களுக்கு கொடுக்குறோம். தாய்த்து மையி, அதுக்கப்புறம் வந்து திரும்ப அவங்களுக்கு செய்வனை வராத இருக்கிறதுக்காக அவங்களுடைய வீட்டில் வந்து எட்டு திசையும் பந்தனம் பண்ணுறதுக்கான குடுவை, அதுக்குள்ளே போட வேண்டிய சில பொருட்கள், அதாவது வந்து அஷ்டதிக்கையும் பந்தனம் பண்ணணும். திரும்ப அவங்களுக்கு வேறு யாராவது திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க வீட்டில் இதை பண்ணுறதுக்கான பொருள்கள், வாச நிலப்படியில் கட்டுறதுக்கு எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் விவர்ஸ். இந்த வசியம் பண்ணி பாவு பண்ணும்போதும் இவங்களுக்கும் ஒரு பந்தனம் பண்ணணும். அப்போ தான் வந்து அது சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம பூஜை பண்ணுறதுனால கொஞ்சம் பேச முடியல. ரொம்ப நன்றி வியூவர்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.